பாரத நாடு பெயர் வரக் காரணம். மகாபாரதம் ஆன்மீக கதைகள். இப்படி மன்னனும் சகுந்தலையின் பிறப்பு கதையை கேட்டு முடித்தான். துஷ்யந்தனுக்கு சகுந்தலையின் மீது காதல் மோகம் கண்டவுடனே இருந்தது. அது இப்போது உயர ஆரம்பித்தது. பெண்ணே, மாமுனிவர் எங்கே போனார்? அவர் பழங்களை கொய்து வர போயிருக்கிறார். குடிக்க பால் கொண்டு வந்து கொடுத்தாள் சகுந்தலை. சகுந்தலை, உன்னை கண்டதிலிருந்து எனக்கு மோகம் அதிகரித்தது. பால் பாத்திரத்தோடு அவளது கைகளை பற்றி மன்னன் இவ்வாறு கேட்டான். சகுந்தலை மரத்தூணின் பின்னில் சென்று ஒளிந்து கொண்டாள். மன்னன் அவள் அருகில் சென்றான். அரசி, நான் கண்ணுவ மாமுனிவரின் வளர்ப்பு மகள். எதுவாயினும் அவரிடமே கேட்டுக்கொள்ளுங்கள். சகுந்தலை தலைகுனிந்து சொன்னாள். பெண்ணே, நான் உன்னை மணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். எனது நாட்டிற்கு நீயே மகாராணி என்றான் மன்னன். அரசி, எதுவானாலும் எனது தந்தையிடமே நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள். பெண்ணே, இறுதியாக கேட்கிறேன், என்னை உனக்கு பிடித்திருக்கிறதா? மௌனமாகவே இருந்தாள் சகுந்தலை. வாயை திறந்து சொல், என்னை திருமணம் செய்து கொள்ள உனக்கு விருப்பம் உண்டா? சற்று மௌன குரலில் எனக்கு பிடித்துள்ளது. ஆனால் திருமணத்தை பற்றி பெற்றோர்களிடம் பேசுவதுதானே தர்மம். எனது தாயோ தேவமங்கை, தந்தை மகத்தான முனிவர். தற்போது என்னை ஆதரித்து வருவது வளர்ப்பு தந்தை கண்ணுவர்தான். நீங்கள் அவரிடம் அல்லவா பேச வேண்டும் என சகுந்தலை துஷ்யந்தனிடம் வெட்கத்துடன் உரைத்தாள். அதற்கு துஷ்யந்தராஜன், பெண்ணே, நீ சாஸ்திரங்களை அறியமாட்டாய் போலவே. மனிதர்கள் மணக்கும் விதம் என் வகைப்படும். 1. பிரம்மம் அறநிலை. 2. பிரசாபாத்தியம் ஒத்தி. 3. ஆரிடம் பொருள் கீழ். 4. தெய்வமனம் தெய்வம். 5. காந்தரூபம் காந்தர்வ மனம். 6. ஆசுரம் அரும்பொருள் வினை. 7. இரக்கதம். 8. பைசாசம் பேய்நிலை. அறநிலை பிரம்மம். இல்லற வாழ்விற்கும் ஏற்ற ஆண்மகனுக்கு பெண்ணை அலங்கரித்து தீமுன் தாரை வார்த்து கொடுப்பது பிரம்மம் எனப்படும். 2. ஒத்தி பிரசபாத்தியம். ஆண்மகனிடம் பெற்றோர் கேட்டு பெண் வீட்டார் மறுக்காது பெண்ணை தீமுன் மணம் முடிப்பது இவ்வகை மணமாகும். ஆண் வீட்டார் கொடுத்த செல்வத்தை காட்டிலும் பெண் வீட்டார் இருமடங்கு செல்வம் கொடுத்து மணம் முடிப்பது. 3. பொருள் கீழ் ஆரிடம். மணமகனிடம் 2 பசுக்களை அல்லது காளைகளை தானமாக கொடுத்து பெண் தருவது. 4. தெய்வ மணம். வேள்வி செய்வோர் தனது மகளை தீமுன் ஒருவனுக்கு மணமுடிப்பது. 5. கந்தர்வ மணம். எந்த ஆதாரமும் இன்றி காதலன் காதலியின் மனமே சாட்சியாக கொண்டு இருவரும் கலந்து கூடி தழுவுவது. 6. அறம்பொருள் வினை. பெண்ணை பெற்றோர் பொருள் ஒன்று கேட்க அதனை கொடுத்து கன்னியாக பரிசாக கொண்டு வருவது.
7. இறக்கதம். பெண்ணின் உறவினரை அடித்து கொன்று அவளை கவர்ந்து வந்து ஆண்மகன் மனம் புரிவது. 8. பேய்நிலை. தூக்கத்திலோ போதையிலோ அல்லது இறந்தோ இருக்கும் ஒரு பெண்ணை கூடுவது. இப்படி என் வகை மணங்களை துஷ்யந்தன் சகுந்தலைக்கு உரைத்தான். சகுந்தலை, நாம் கந்தர்வ மணம் செய்து கொள்ளலாம் என மன்னன் கேட்க, செங்கோலாட்சி அரசன் தம்மிடம் வேண்டுவது மனம் சகிக்காமல் அவள் ஒப்புக்கொண்டு இருவரும் கூடி மகிழ்ந்தனர். சகுந்தலை தனது கற்பை இழந்ததை எண்ணி அழுதாள். அரசே, நீங்கள் ஒரு சத்திரியன், எத்தனை பெண்களை வேண்டுமானாலும் மணக்கலாம். ஆனால் அத்தனை பேரையும் கருத்தில் கொள்ள மாட்டார்கள் என அழுதாள். பெண்ணே, நான் உனது உடலை விரும்பவில்லை, உன்னைத்தான் விரும்பினேன் என தனது விரலில் இருந்து தன் நாட்டு முத்திரை படைத்த மோதிரத்தை அவளிடம் கொடுத்து, இது என் நாட்டின் முத்திரை பதித்த மோதிரம். ஒருவேளை உன்னை நான் ஏற்க மறுத்தால் இதை காட்டு. எனது நாட்டிற்கு சென்று நான் உன்னை முறைப்படி அழைத்துக் கொள்கிறேன் என்று கூறி துஷ்யந்தன் விடைபெற்றான். அடுத்த நொடியே கண்ணுவ முனிவர் ஆசிரமத்தில் பிரவேசித்தார். சகுந்தலையின் முகம் மாறுபாட்டுடன் காணப்பட்டதை கண்ணுவர் கண்டுகொண்டார். அம்மா சகுந்தலை, என்னாயிற்று? உன் முகம் ஒரு வாட்டமாயிருக்கிறதே. சகுந்தலை முதலில் தயங்கினாள். பிறகு உண்மையை கூறினாள். தந்தையே, நான் தவறு செய்துவிட்டேன் ஓவென்று அழுது கொண்டே கூறினாள். பிரதிஷ்டினாபுரத்தின் பேரரசர் துஷ்யந்தன் ராஜன் என்னை கந்தர்வ மணம் புரிந்தார் என நடந்தவற்றை யாவும் விளக்கி கூறினாள். முதலில் கோபம் கொண்ட முனிவர் பிறகு இதெல்லாம் விதியின் பயனே என உணர்ந்து விடுகிறார். மறுநாள் துர்வாச முனிவர் கண்ணுவ முனிவர் ஆசிரமத்திற்கு வருகை தந்திருந்தார். கண்ணுவ முனிவரும் மற்றும் ஆசிரமவாதிகளும் எதிர்கொண்டு வரவேற்றனர். துர்வாசர் இந்த பாரதத்தின் அதிக பெயருக்கு சாபத்தை அள்ளி கொடுத்து விட்டிருக்கிறார். அதற்கு முதல் படி இது என்று சொல்லலாம். கண்ணுவரே, எங்கே சகுந்தலை? விளையாடி கொண்டிருக்கிறாளா? அவள் கையால் அருஞ்சுவை உணவு உண்ண ஆவலாக இருக்கிறேன் என்று துர்வாசர் பேசி வந்தார். ஆனால் சகுந்தலை எந்த நிலையில் இருக்கிறாள் என்று பாருங்கள். ஏய் சகுந்தலை, நேற்றிலிருந்து உணவு உண்ணவில்லை, பால் கூட அருந்தவில்லை. இந்த பழமாவது சாப்பிடு என்றாள் சகுந்தலையின் தோழி. அவள் மனம் முழுவதும் துஷ்யந்தனிடமே அகப்பட்டு கொண்டது. இரவு பகல் இல்லை, தூக்கம் பசி இல்லை, மொத்தத்தில் சிலை போலவே மாறிவிட்டாள். அவளது இமைகள் மட்டும் அசைந்து கொண்டிருந்தது மற்றும் அப்பப்போது பெருமூச்சையும் விட்டு கொண்டிருந்தாள். இதை வைத்துத்தான் அவள் உயிருடன் இருக்கிறாள் என்று நிரூபிக்க வேண்டும் போல. இப்படி சகுந்தலையின் மனம் துஷ்யந்தனையே சுற்றித் திரிந்தது. அவர் எப்போது என்னை அழைத்துச் செல்ல ஏவல் புரிவார் என்று ஏக்க விழிகளோடு பார்த்து கொண்டிருந்தாள். இந்த நிலையில் கண்ணுவ முனிவர் 4-5 முறை சகுந்தலையை கூப்பிட்டு கொண்டே அவளை அணுகினார். துர்வாசருக்கு திரு அமுது படைக்க கோரிட அவளும் சென்று துர்வாசரை வணங்கி அமுது படைத்தாள். ஆனால் தண்ணீர் வைக்க மறந்து போனாள். துர்வாசர் உணவை உண்டுவிட்டு தண்ணீர் தண்ணீர் என்று குரல் கொடுத்தும் யாரும் வரவில்லை. சற்று எட்டி பார்த்தார். அங்கே சகுந்தலை நின்றிருப்பதை கண்டார். அவள் பெயர் கொண்டு 2-3 முறை அழைத்தாள். அவளோ தனது காதற்கணவனை எண்ணி உருகியிருந்தாள். இதனால் முனிவர் அழைப்பது அவள் செவி சாய்க்கவில்லை.
பிறகு பெரும் குரலுக்கு மட்டும் திடுக்கிட்டு நினைவு திரும்பினாள். துர்வாசரை நோக்கிச் சென்று, சாமி, என்ன வேண்டும் என்று பவ்யமாக கேட்டாள். சகுந்தலை, உணவு படைத்துவிட்டு தண்ணீர் கொடுக்கக்கூட தெரியாதவளா நீ? துர்வாசரின் முகம் கோபக்கனலாக மாறியது. துர்வாசர் மிகுந்த கோபசாலி. அவரிடம் யாருமே சகாதாரையாக இருத்தல் வேண்டும். அது சகுந்தலை உட்பட அனைவருக்கும் தெரியும். மற்றொரு விஷயம், மற்ற ரிஷிகள் கோபித்து சாபம் கொடுத்தால் தவ வலிமை குறையும். ஆனால் துர்வாசருக்கு அதற்கு மாறாக நடக்கும். அவர் கோபப்பட்டு சபித்தால் அவரது தவ வலிமை அதிகரிக்கும். எனவே இவர் சாபம் கொடுக்கவே தயங்கவே மாட்டார். மன்னிக்கவும் சுவாமி, மறந்து போனேன் என்றாள் சகுந்தலை. ஒரு சாதாரண விஷயத்தை மறந்து யாரை மனதில் நினைத்திருந்தாயோ அவர் மனதில் உன்னை பற்றின ஞாபகங்கள் மறந்து போகட்டும் என சகுந்தலையை சபித்தார். பிறகு சகுந்தலை தனது காதலனை கண்டதும் முதல் கந்தர்வ மணம் செய்து கொண்டது வரை கூறி மன்னிப்பு கோரி மன்றாடிட துர்வாசர் ஒரு உபயம் சொன்னார். மகளே சகுந்தலை, உனது காதலனிடம் அடையாளமாக கொடுத்துவிட்ட பொருளை நீ காண்பித்தால் உனது ஞாபகம் வரும் என்று சொல்லிச் சென்றார். காலம் நகர்ந்தது. துஷ்யந்தனை கூடியதால் சகுந்தலை கர்ப்பமுற்றாள். அதன் மூலம் அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு பரதன் என்று பெயர் சூட்டினார் கண்ணுவ முனிவர். பரதன் சரியான குறும்புக்கார குழந்தை. பசுக்களிடமிருந்து கறந்து வைத்த பால்களை சாய்த்து விளையாடுவான். உச்சி பகல் நேரத்தில் கன்றுகளை அவிழ்த்துவிட்டு பால்களை தீர்க்கச் செய்வான். பானைகளை உடைத்து உணவுகளை இறைப்பான். இப்படி பல குறும்புகளுக்கு ஆளானான். பரதனுக்கு கல்வி வயது வந்தது. கண்ணுவ முனிவரே குருவாக இருந்து யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் உட்பட பல சஸ்திர சாஸ்திர வித்தைகளை கற்றுக் கொடுத்தார். அவனோ சிறந்த வீரனாக காட்சி தந்தான். ஒரு நாள் சகுந்தலை காட்டிற்கு விறகு கொண்டு வர பரதனை அனுப்பினாள். அங்கே அவனை சிங்கமும் புலியும் அவனை தாக்க எண்ணியது. பரதன் மாபெரும் வீரன் அல்லவா? எனவே அந்த சிங்கத்தையும் புலியையும் அடக்கி மரத்திலே கட்டி போட்டான். இத்தனை பெரும் மகத்தான வீரனுக்கு திருமுடி சூட்டும் நாள் வந்தது. பரதனுக்கு 12 வயதானது. இதுவரையில் துஷ்யந்தன் அழைக்க வரவில்லை. இன்று வருவார், நாளை வருவார் என்று காத்திருந்து இத்தனை வருடம் கடந்துவிட்டது. பரதனுக்கு வயது பெருக பெருக அவனது அறிவும் வீரம் மற்றும் குறும்புத்தனம் வளர்ந்து கொண்டே வந்தது. இதற்கு மேல் பரதன் அவன் தந்தையிடமே இருக்க வேண்டும் என்று கண்ணுவர் சகுந்தலையையும் பரதனையும் பிரதிஷ்டினாபுரத்திற்கு அனுப்பி வைத்தார். சகுந்தலையும் பரதனும் துஷ்யந்தனை காண சென்ற வழியில் கங்கை கடற்கரையில் அவன் கொடுத்த மோதிரத்தை தொலைத்து விட்டாள். அரண்மனைக்கு சென்று துஷ்யந்தனை கண்டு தன்னை ஏன் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை என கேட்டாள். அம்மன்னனுக்கு எதுவுமே ஞாபகமில்லை. பெண்ணே, நீ யார்? நான் உன்னை இதுவரையில் கண்டதே இல்லை என வலுக்க கூறினான். இதை கேட்டு அதிர்ந்த சகுந்தலை, அரசே, என்னை கண்ணுவர் ஆசிரமத்தில் வைத்து கந்தர்வ மணம் செய்து கொண்டது ஞாபகம் இல்லையோ என கேட்க இருவருக்குமே வாக்குவாதமானது. முடிவில் மன்னன் சகுந்தலையையும் பரதனையும் ஏற்க மறுத்துவிட்டான். அப்போது சற்று சிந்திக்கையில்தான் ஞாபகம் வந்தது. துர்வாசர் தனக்கு சாபம் கொடுத்ததும் அரசன் நினைவாய் பெற்ற பொருளை காட்டினால் அரசனுக்கு நம் நினைவு வரும் என்று. உடனே தனது முந்தானையை அலசி பார்க்க மோதிரம் தொலைத்ததை உணர்ந்தாள்.
அரசே, தாங்கள் எனக்கு அருளிய இந்நாட்டின் முத்திரை பதித்த மோதிரம் நான் தவறவிட்டேன் என்று கெஞ்சி கதறினாள். ஆனால் மன்னன் அவர்களை மறுத்து அரண்மனையை விட்டு விரட்டினான். மனம் நொந்த சகுந்தலை மீண்டும் ஆசிரமத்திற்கே வந்து நின்றாள். மீனவ குலத்தவன் ஒருவனிடம் சகுந்தலை தொலைத்த மோதிரம் கிடைத்தது. இதனைக் கண்ட அவன் இது அரசனது முத்திரை மோதிரம் என உணர்ந்து அரண்மனைக்கு எடுத்துச் சென்றான். துஷ்யந்தராஜன் அதை கண்டதும் சகுந்தலையின் நினைவு வந்தது. துர்வாசர் சாபம் நீங்களானது. ஆட்களை விட்டு சகுந்தலையையும் பரதனையும் அழைத்து கொண்டான். தனது மனைவி குழந்தைகளோடு இன்புற்று வாழ்ந்து வந்தான். பிறகு பரதனுக்கு திருமுடி சூட்டிவிட்டு சகுந்தலையோடு தவம் செய்து சொர்க்கம் புகுந்தான் மன்னன் துஷ்யந்தன். பரதன் தனது நாட்டை சிறப்பாட்சி செய்து வந்தான். மக்கள் தெய்வமாக போற்றும்படி ஆட்சி செய்து வந்தான். தன் நாடு மட்டுமல்லாமல் மற்ற தேசத்து அரசர்களிடமும் போரிட்டு அனைத்து தேசங்களையும் கைப்பற்றி தனது வீரத்தை வெளிப்படுத்தினான். அது மட்டுமல்ல, 100 அசுவ மேத யாகங்கள் செய்து புகழுக்கு ஆளானான். உலகம் முழுவதும் பரதனது புகழ் ஓங்கி வளர்ந்தது. இதனால்தான் நம் இந்திய நாடு பரதநாடு, பாரத நாடு என்று பெயர் பெற்றது. இவனது வம்சாவளிகள் பாரதர் வம்சம் என்று புகழ் பெற்றது.